வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
பேர் நந்தினி. எனக்கு விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும். அவங்கள பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி தான் வந்திருக்கேன். எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமாக இருந்தாலும் எனக்கு இங்கே பார்க்க இது சாமி இருக்கிற மாதிரி இருக்குது.
நான் சேலம் மேற்கு மாவட்டத்துலேருந்து வரேங்க. எங்கள் பேர் செல்வராஜ். சேலம் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் இருக்கிறோம். எங்கள் பகுதி வந்து கேப்டன் கோயிலுக்கு போகணும்னு சொல்லி எல்லா மக்களும் விரும்பி கேட்டதுனால எல்லா மக்களையும் நாங்கள் கூட்டு வந்திருக்கிறோம்.
என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
சேலம் மேற்கு, சேலம் மாவட்டம்.
கேப்டன் நினைவிடத்துக்கு வர்றதுக்கு என்ன காரணம்?
அவர் மேலே இப்போ இந்த இதுக்கு முன்னாடி தெரிஞ்ச விட இப்போ செல்போன் மூலிமா அவரை பற்றி பல நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் எல்லாமே தானாக போகலான்னு சொல்லி என்னிட்ட வந்து கேட்டாங்க. கேட்கும்போது எல்லாத்தையும் சரி கூட்டிட்டு வந்திருக்கோம் எல்லாமே.
கட்சியில் ஏதாவது பொறுப்பில் இருக்கீங்களாண்ணே?
நான் மாவட்ட துணைச் செயலராக இருக்கேன்.
மாவட்ட செயலாளர்.
ஆ, மாவட்ட துணைச் செயலாளர்.
மாவட்ட துணை செயலாளர். சேலம் மாவட்ட துணை செயலாளர்.
ஆ, ஆமாம்மா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 153, இன்னைக்கு 153வது நாள்.
ஆ.
இன்னமும் இங்கே மக்கள் கூட்டம் குறையல, எல்லாம் கோவிலுக்கு போகிற மாதிரி வந்துட்டு போகிறாங்க.
ஆ.
இது எப்படி பார்க்குறீங்கண்ணே?
ஆனால் மன திருப்திண்ணே. ஒரு தெய்வம் ஒரு கோயிலுக்கு போனால் எப்படி ஒரு திருப்தி இருக்குது, அதே போல் தான் இங்கே வந்து அந்த திருப்தி, மன திருப்தி இருக்குது. அதனால தான் மக்கள், நாங்கள் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் வருவாங்க, வந்துட்டு இருக்கிறாங்க, இன்னும் வருவாங்க.
இப்போ இந்த கேப்டனோட நினைவிடத்தில் இங்கே வந்ததுக்கு அப்புறம் உங்களோட மனநிலை எப்படி இருக்குது? நீங்கள் இவ்வளோ பேர் அழைச்சிட்டு வந்திருக்கீங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த மனநிலையில் கேப்டன் நாங்கள் பார்த்ததே இல்லை. இங்கே ஒவ்வொரு மக்கள் வந்து கேப்டன் இப்போ பார்த்த சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. எல்லாருமே கேப்டன் நேராக பார்த்த சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.
கொடுங்க.
பேசு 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 பேசு.
கேப்டன் நினைவிடத்துக்கு வந்திருக்கீங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க மனநிலை எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குதுண்ணா. ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு, நாங்கள் வர முடியல, இப்போ தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி தான் வாய்ப்பு கிடச்சிருக்குது, சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைங்களாம் லீவில் எப்படா வருவோம்னு நினச்சோம். அந்த வெயிலில் எப்படின்னு வந்து சேர்ந்துட்டோம். நல்லபடியாக பார்த்துட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்புறோம்.
இன்னைக்கு பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இங்கே வராங்க. கோவிலுக்கு போகிறத விட எங்கள் கேப்டன் நினைவிடத்துக்கு தான் அதிகமாக வராங்க.
அந்த மாதிரி ஒரு மனுஷர் யாரும் இல்லைல்லல்ல. இப்போ இருக்கிற ஆண்கள்லாம் அப்படி இல்லைல்ல. அந்த மாதிரி மனுஷரெல்லாம் வரணுங்கிறாங்க தான் வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
இப்போ நீங்கள் இங்கே வந்து பார்த்துருக்கீங்க, வந்து இங்கே உங்களுக்கு கோவில் மாதிரி தெரியுதா?
கோயில் மாதிரி தானே தெரியுது.
உங்க மனநிலை எப்படி இருக்கு?
சந்தோஷமாக தானே இருக்குது. மன நிறைவாக தானே இருக்குது. ரொம்ப சந்தோஷமா.
விஜயகாந்த் தாத்தா பிடிக்குமா?
விஜயகாந்தா.
சொல்லிக்கிட்டாங்க பாரு, நான் கேட்குறேங்க.
விஜயகாந்த் தாத்தா பிடிக்கும்.
விஜயகாந்தா.
தாத்தா பிடிக்குமா?
ம்.
படம்லாம் பார்த்துருக்கியா?
ம்.
என்ன படம் பார்த்துருக்க?
விஜயகாந்த் படம்.
பாட்டுலாம் பாடுவியா?
ம்.
பாட்டுலாம் பிடிக்குமா? விஜயகாந்த் சார் பாட்டுலாம் பிடிக்குமா? என்ன பாட்டு பிடிக்கும்?
என் பேர் இனியதர்ஷினி. இங்கே வந்ததால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜயகாந்த் சார்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
விஜயகாந்த் சார் படங்கள்லாம் பார்த்துருக்கியா?
ஆ.
என்னென்ன படம் பார்த்துருக்க?
கேப்டன்.
ஆ.
நிறையா படம் பார்த்துருக்கேன்.
சரி, பாட்டுலாம் பிடிக்குமா? பாட்டு நீ பாடுவியா? என்ன பாட்டு பிடிக்கும்?
அந்த வானத்தை போல மனம் படைச்ச அந்த பாட்டு பிடிக்கும்.
பாடு.
பாடு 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 பாடு, சும்மா ரெண்டு பேரும் பாடு.
இல்லை, பாட தெரியாது மாமா.
ரெண்டு வரி பாடு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
என் பேர் நந்தினி. எனக்கு விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும். அவங்கள பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி தான் வந்திருக்கேன். எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமாக இருந்தாலும் எனக்கு இங்கே பார்க்க இது சாமி இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு
இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிம்மா இருக்குமா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இங்க வந்து அன்னதானம்லாம் போட்டாங்க, சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்.
சரி, ஐயா.
அதாவது கலைஞருக்கு வந்து கலைஞர், அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாத்துக்கும் ஒரு இதுவும் கொடுத்தாங்க. எங்கள் மெரினா பீச்சில் எல்லா இடம் நம்ம கேப்டன் கொடுக்கல, அது ஒரு வருத்தம். சரிங்களா? இந்த வருத்தம் ரொம்ப நம்ம வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இது யாருக்கும் கிடைக்கல. இந்த கேப்டன் உண்டான ஒரு மரியாதை இன்னமும் கூட்டம் வந்துட்டு இருக்கு. ரொம்ப வருத்தப்படுறோம். அந்த மரியாதை கேப்டன் கொடுத்துருந்தா மெரினா பீச்சில் செலவு வச்சிருந்தா இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்திருக்குங்க. கண்டிப்பாக.
மெரினா பீச்சில் கொடுத்துருந்தா நீங்க எல்லா மக்களும் போகிற மாதிரி அங்கே வந்துட்டு
இல்லை, கண்டிப்பாக கம்பல்சரி கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னு கேட்டால் இவர் சொந்த இடம், சொந்த இடத்துல அவர் வச்சுருக்காங்க அவங்கள. அங்கே வந்து கட்சிக்காரங்க அவங்கள மட்டும் தான் அங்கே வச்சுருக்காங்க. பார்க்க போனால் அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கட்சிக்காரங்க தான். நம்ம அண்ணா வந்து எங்கள் கேப்டன் அண்ணா வந்து அந்த மாதிரி இல்லை. அவர் சொந்த இடம், சொந்த இடத்துல அவர் வச்சுருக்காங்க. இன்னமும் அந்த கூட்டம் குறையில, இன்னமும் அன்னதானம் நடக்குது. தண்ணி, குடிக்க தண்ணி எல்லாம் சௌகரியம், பாத்ரூம் வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்துக்கிறாங்க. நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது, பரவாயில்ல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வர்ற மக்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் வண்டி போக்குவரத்து ஆகட்டும் எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. பரவாயில்லைங்க. Okay captain.
ஆனால் நீங்கள் சார்ந்து இருக்க இந்த சேலம் மாவட்டத்தில் வந்து தேமுதிகவோட கட்சியோட வளர்ச்சி எந்த அளவு இருக்குண்ணா?
ஆனால் முன்னைய விட இப்போ கொஞ்சம் சிறப்பாக போயிட்டுருக்குண்ணா. முன்னை விட தொய்வாக இருந்த காலத்துலேருந்து இப்போ எல்லாமே வந்து கேப்டனுக்காக பின்னாடி வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் வந்து அவங்கவுங்க பணியை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுமக்கள் மத்தியில் நல்ல ஒரு எழுச்சி இருக்குது. கேப்டன் சொன்ன பொதுமக்கள் போய் கேப்டன் பேர் சொன்னாலே ஒரு மரியாதை இருக்குது எங்களுக்கெல்லாம். இந்த வேட்டி கட்டிட்டு போனாலே கேப்டன் ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் இருந்தும் இல்லாத போதும் அந்த மரியாதை எங்களுக்கு சம்பாதிச்சு கொடுத்து போய்க்கிறார் அவர். மக்கள் அவர் கீழே போய் ஒவ்வொரு குக்கிராமாக போய் வேலை பார்த்துருக்கிறாரு. மக்கள் மனநிலை அறிஞ்சு வேலை பார்த்துருக்கிறாரு. மக்கள் மனநிலை தெரிஞ்சிருக்கு. அவங்க குறைகள் சொல்லியிருக்காங்க, இவர் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிக்கிறாரு. நிச்சயமாக மக்கள் அவருக்கு வாக்களித்திருப்பார்கள்.
நன்றி, நம்ம கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிண்ணா.